இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து Sky Astra Care Health Care Private Limited நிறுவனத்திலேருந்து 21 பேர் இன்ப சுற்றுலா வந்திருக்கோம்.
இந்த திருவிழா பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போது நம்ம இந்த மக்களை எல்லாருமே சேர்ந்து நம்ம பாராட்டலாம், வாழ்த்தலாம். ஓகேங்களா? ஜாஃப்னா மக்கள் நீடோடி, ஸ்ரீலங்கா நீடோடி, இங்கே இருக்கிற எல்லா மக்கள் நீடோடி, ஸ்ரீலங்கா மேலும் மேலும் நீடோடி வாழ வேண்டும், பொருளாதாரம் வளர வேண்டும். ஜாஃப்னா மக்கள் நீடோடி வாழ வேண்டும், பொருளாதாரம் வளர வேண்டும். சந்தோஷம், சந்தோஷம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். தற்பொழுது இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து Sky Astra Care Health Care Private Limited நிறுவனத்திலேருந்து 21 பேர் இன்ப சுற்றுலா வந்திருக்கோம். காலையில் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜாஃப்னா ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினோம். அதில் இறங்கி நல்லூர் முருகன் கோயில் நாங்கள் சுற்றி பார்த்தோம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்க யாழ்ப்பாணத்தில் உள்ள பழமையான லைப்ரரி பார்த்தோம். அதுக்கடுத்து நம்முடைய யாழ்ப்பாணத்துடைய போர்ட்டை பார்த்தோம். அதனை தொடர்ந்து நாங்கள் பயணம் பண்ணி வந்துட்டு இருக்கும்போது அற்புதமான பனை திருவிழா 2025 அப்படிங்கிறத அருமையான அந்த வாசகத்தை பார்த்தோம். இந்த பனை திருவிழா என்றாலே தமிழகத்தில் பனைமரத்துக்கு என்று நிறைய வரலாறு இருக்கிறது. பனைமரத்தில் உள்ள வேறு முதல் உச்சம் வரை இருக்கக்கூடிய அனைத்து விளையக்கூடிய பொருட்களும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆரோக்கியத்தையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான பனைமரம் என்பதை மிகப்பெரிய உள்ள கடவுளாக தமிழகத்தில் பார்க்கப்படுது. தற்பொழுது ஸ்ரீலங்கா வருகை தந்து தற்போது யாழ்ப்பாணம் பகுதியில் இந்த அற்புதமான நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது, உள்ளே நாங்கள் போய் பார்க்கும் பொழுது மிக அற்புதமாக பனைமரத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட நொங்கு பார்த்தீங்கன்னா நொங்கு விளைஞ்சிருக்கு. பனைமரத்துடைய ஒரு அதில் இருக்கக்கூடிய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அல்வா பண்ணியிருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா போண்டா பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி பணியாரம் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் அங்கே இருந்துச்சு. பார்க்கும்போதே மிரட்சியாக இருக்குது. அது இல்லாமல் ஒரு ஜூஸ் பாட்லாம் தயார் பண்ணியிருக்காங்க. இப்போ பனை மரத்தில் எங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம் கல்கண்டு, பனங்கல்கண்டு, கருப்பட்டி, பனங்கல், பதனி தான் நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்பொழுது தான் பனை மரத்துலேருந்து இவ்வளோ விதமான சத்துக்கள் அந்த மாதிரியான வெரைட்டிஸ் இருக்குதுங்கிறத முதன் முதல்ல எங்கள் வாழ்க்கையில் எல்லாம் வந்துடக்கூடிய அத்தனை பேரும் இந்த பனை திருவிழாங்கிற விஷயத்தை முதன் முதல்ல நாங்கள் கண்டுகளிக்கிறோம். இந்த அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த விழா குழுவினருக்கும் இந்த அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய Sky Astra Care Health Care பிரைவேட்டினுடைய ஆரோக்கிய சம்பந்தமான நிறுவனத்தின் மூலியமாக எல்லோருடைய சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிறுவனத்துடைய CEO sir அவர்கள் வந்திருக்காங்க. இந்த பனை திருவிழாவை பற்றி ஒரு வார்த்தை நம்ம அவங்கள்ட்ட கேட்கலாம்.
வணக்கம், சந்தோஷம். ஸோ அதாவது இந்த யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு மரபாக வந்து பனை மரத்தை சொன்னாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு மிக முக்கியமான பங்கு வந்து இந்த பனை மரம் அமைஞ்சிருக்கு. அதனால் அதுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பனை திருவிழாவை வந்து அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த திருவிழாவில் நாங்களும் பங்கு பெறுறது எங்களுக்கு உள்ளபடியே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஆரோக்கியமே குறைவற்ற செல்வம் சொல்லுவாங்க. அந்த ஆரோக்கியத்திற்கு மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இந்த பனை மரத்திற்கு ஒன்று நன்றி தெரிவிக்கும் ஒரு திருவிழாவில் நாங்களும் இன்றைக்கி கலந்துக்கிட்டது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ அந்த விழாக்குழுவுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் பாராட்டு தெரிவிக்கிறோம். ஏன்னா நம்முடைய மரபுகளை வந்து நம்ம மறக்கக்கூடாது, அது அடுத்த தலைமுறைக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணுங்கிற உயரிய நோக்கத்தோட இந்த திருவிழாவை இங்கே நடத்திட்டு வர்றீங்க. இதில் நிறைய விதமான ஒரு மதிப்பு கூட்டக்கூடிய அளவில் நிறைய பொருட்களை வந்து நீங்கள் செஞ்சு இன்றைக்கி மக்களுக்கு அறிமுகப்படுத்துறது எங்களுக்குமே இது வந்து ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. ஸோ நாங்களும் இதில் பங்கு பெறுறது எங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறோம். ஸோ அனைவரும் சார்பாக வந்திருக்கக்கூடிய தமிழகத்தில் வந்திருக்கக்கூடிய அனைவரின் சார்பாக இந்த நேரத்தில் இந்த குழுவுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறோம். வணக்கம்.
அடுத்ததாக எங்களுடைய நிறுவனத்துடைய மார்க்கெட்டிங் கோஆர்டினேட்டர் முருகானந்தம் சார், அவரும் ஒரு விவசாய பகுதியிலேருந்து வந்திருக்காரு. ஒரு சில வார்த்தைகள்.
ரொம்ப சிறப்பு. இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து குறிப்பாக ஸ்கை அஸ்டாக் நிறுவனத்தின் சார்பாக இந்த இன்ப சுற்றுலாவுக்கு வந்திருக்க இந்த இடத்துல இன்றைக்கு சிறப்பான முறையில் முதல் நாள் சுற்றுலா முடித்து அந்த நிறைவு வர வேலையில் பார்த்தீங்கன்னா பனை திருவிழா பற்றி பார்க்குறப்ப எங்களுக்கு ரொம்ப பூரிப்பாக இருக்குது. நான் வந்து தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை பகுதியில் இருக்கேன், கிராமந்தான். பனை மரத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருங்க நான் சின்ன வயசுலேருந்து அதில் வாழ்ந்திருக்கேன், எங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பெரிய அமைப்புகள்லாம் கூட பனை மரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய விஷயங்கள்லாம் முன்னெடுத்து கொண்டு வர்றாங்க, நிறைய தகவல்கள் வெளிப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் பிரமிக்க வகையில் இலங்கையில் இந்த அளவுக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு கட்டத்தில் உணவுக்கு வழி இல்லாத இருந்த வறுமை நிலைக்கு இந்த பனை மரம் தான் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரமாக இருந்திருக்குங்கிறத சொல்லும்போது கேட்குறப்ப ரொம்ப ஒரு புல்லரிப்பாக இருக்குது. அதை நன்றி பாராட்டு விதமாக நன்றி உணர்வோடு இன்றைக்கு வரைக்கும் அந்த பனை மரத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து ஒரு விழா எடுத்து அவங்க ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த பனை திருவிழாவில் கலந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, சந்தோஷம்.
நம்முடைய சென்னையிலேருந்து வந்திருக்கக்கூடிய திரு முகமது சதாப் அவங்க டாக்டர், அவங்க ஒரு சில கருத்துக்களை சொல்லான்றது.
இந்த திருவிழா பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போது நம்ம இந்த மக்களை எல்லாருமே சேர்ந்து நம்ம பாராட்டலாம், வாழ்த்தலாம். ஓகேங்களா? ஜாஃப்னா மக்கள் நீடோடி, ஸ்ரீலங்கா நீடோடி, இங்கே இருக்கிற எல்லா மக்கள் நீடோடி, ஸ்ரீலங்கா மேலும் மேலும் நீடோடி வாழ வேண்டும், பொருளாதாரம் வளர வேண்டும். ஜாஃப்னா மக்கள் நீடோடி வாழ வேண்டும், பொருளாதாரம் வளர வேண்டும். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்,
சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்,
சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
Right right.
இந்த அற்புதமான மீடியா மூலியமாக எங்களுக்கு இந்த வாய்ப்பை அளித்து ஸ்கை அஸ்ட்ராகேர் ஹெல்த் கேருடைய அனைத்து வெற்றியாளர்களுக்கும் இந்த பனை திருவிழாவில் கலந்து கொண்டு எங்களுக்கு அந்த பேட்டியளிக்க வாய்ப்பு கொடுத்த மீடியா அன்பர்கள், மீடியா நடத்தக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். Thank you sir.
Thank you, thank you.